காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவரும் தமிழிசை சவுந்தரராஜனோட தந்தையுமான குமரி அனந்தன் அவர்கள் தொண்ணூத்தி ரெண்டு வயசுல மரணமடைஞ்சாரு. அஞ்சு தடவை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் மொத்தம் பத்தொன்பது ஆண்டுகள் மக்கள் பிரதிநிதியாக சேவை செஞ்சிருக்காரு. கன்னியாகுமரி மாவட்டத்துல அகத்தீஸ்வரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு மார்ச் பத்தொன்பதாம் தேதி பிறந்தவர் தான் ஆனந்த கிருஷ்ணன். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் குமரி அனந்தன் அப்படிங்கிற பெயரால எல்லாருக்கும் அறிமுகமானாரு. தமிழ் மொழி மீது ஆழ்ந்த ஆர்வம் கொண்டவர் இவரு. இவர் தமிழ்ல முதுகலை பட்டமும் முனைவர் பட்டமும் வாங்கியிருக்காரு. ஒரு காலகட்டத்துல மதுரையில தமிழ் ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்காரு. அவரோட மனைவி பேரு கிருஷ்ணகுமாரி. இவங்களுக்கு ஒரு மகனும் நான்கு மகள்களும் இருக்காங்க. அந்த மகள்கள்ல ஒருத்தர் தான் பாஜகவோட மூத்த தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன். அரசியல்ல தீவிர ஆர்வம் கொண்ட குமரி அனந்தன் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியில தன்னை ஈடுபடுத்தி கொண்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் நாகர்கோவில் தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றாரு குமரி அனந்தன். இதுக்கு முன்னாடி காமராஜர் நின்று வெற்றி பெற்ற தொகுதி அப்படிங்கிறதுனால அந்த இடத்தையே கைப்பற்றிய பெருமிதத்தோடு நாடாளுமன்றத்துல கால் பதித்தாரு. அங்க தமிழ் மொழியில கேள்விகள் கேட்டு இந்திய மொழிகள் எல்லாமே ஆட்சியாளர்களின் அவையில ஒலிக்க வேண்டும் அப்படிங்கிற அவருடைய வலியுறுத்தல்னால பெரும் கவனத்தை பெற்றாரு. அதுக்கப்புறம் காந்தி காமராஜ் காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிற புதிய அரசியல் கட்சியை தொடங்கிய அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திருவெற்றியூர் தொகுதியில அந்த கட்சியோட வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலையும் வெற்றி பெற்றாரு குமரி அனந்தன். அதுக்கப்புறம் அவருடைய காந்தி காமராஜ் காங்கிரஸ் கட்சியை மீண்டும் இந்திய தேசிய காங்கிரஸோட இணைச்சாரு. அதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டுலையும் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டு மறுபடியும் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. மொத்தமா தமிழ்நாடு சட்டமன்றத்துல பத்தொன்பது ஆண்டுகள் எம்எல்ஏவாக சேவை செஞ்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அகில இந்தியா காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்டு முக்கிய பொறுப்பேற்றாரு. இலக்கிய செல்வர் அப்படின்னு புகழப்பட்ட குமரி அனந்தன் தமிழ் இலக்கியத்துல ஆழமான புகழை பெற்றவர். கலித்தொகை இன்பம், படித்தேன் கொடுத்தாய், நல்லாட்சி தந்த நாயகன் காமராஜ் அப்படின்னு இருபத்தி ஒன்பது நூல்களை எழுதி தமிழ் இலக்கிய உலகத்துல தனக்கென ஒரு தனி சின்னத்தை பதித்தாரு. நீண்ட அரசியல் அனுபவம் கொண்ட குமரி அனந்தன் காமராஜரோட உண்மையான சீடராக பரிசீலிக்கப்பட்டாரு. தமிழுக்கு என்றும் முன்னுரிமை, விவசாயிக்கு இலவச மின்சாரம், பனை மரங்களை பாதுகாக்க வேண்டும், தர்மபுரியில் பாரத மாதாவுக்கு கோயில் கட்ட வேண்டும், நதிகளை இணைக்க வேண்டும், மதுவிலக்கு அப்படின்னு பல்வேறு சமூக நல கோரிக்கைகளுக்காக அவர் உறுதியாக போராட்டங்களும் நீண்ட பாத யாத்திரையும் நடத்தினாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுக்கான பெருந்தலைவர் காமராஜர் விருதை தமிழக அரசு அவருக்கு வழங்கி கௌரவித்தது.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தகைச்சால் தமிழர் விருதையும் மாநில அரசு வழங்கி அவருடைய சாதனைகளை மறுமுனையில சிறப்பித்தது. இலக்கிய செல்வர், தமிழ் மொழிக்கான பேராதரவு கொடுத்தவர், மேடை உரைகளில் அசைக்க முடியாத ஆளுமை, நாடாளுமன்றத்தில் தமிழில் கேள்வி எழுப்பி உரிமையை பெற்றுத்தந்த தலைவர் அப்படின்னு பன்முக திறமை கொண்ட ஆளுமையான குமரி அனந்தன் எப்போதும் நினைவு கூறப்படுவார். சென்னை விருகம்பாக்கத்துல இருக்கிற ஒரு தனியார் மருத்துவமனையில சிறுநீரக பிரச்சனைக்காக சிகிச்சை பெற்று வந்த குமரி அனந்தன் மறைந்திருக்கிற செய்தி அவருடைய மகளும் பாஜக தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுடைய எக்ஸ் தளத்துல பதிவுல உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதுல அவரு, தமிழை கற்றதால் நான் பேசவில்லை, தமிழ் என்னை பெற்றதால் பேசுகிறேன் என்று பெருமையுடன் பேச செய்த என் தந்தை திரு குமரி அனந்தன் இன்று என் அம்மாவுடன் நிலை பெற்ற ஓரம் ஒன்றில் இணைந்து விட்டார். குமரியின் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து தன்னுடைய முழு உழைப்பால் அப்பழுக்கற்ற அரசியல்வாதியாக உருவெடுத்து தமிழ் மீது கொண்ட தீராத பற்று காரணமாக என்னை தமிழிசை என பெயரிட்டு இசை இசை என அழைத்த என் அப்பாவின் குரல் இன்று இசையுடன் காற்றில் கலந்துவிட்டது. வாழ்க்கையை இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு ஒழுக்கமிக்க ஒரு வாழ்க்கைக்கு எக்ஸாம்பிளாக வாழ்ந்தவர். இன்று அவர் வளர்த்த ஒவ்வொருவரும் சீராக வாழ்கிறதை பார்த்து மனநிறைவுடன் வாழ்த்தி எங்களை விட்டு நிம்மதியாக பிரிந்துவிட்டார். அவரது பெயர் என்றும் நிலைத்து நிற்கும். தமிழக அரசியலில் பாராளுமன்றத்தில் தமிழில் முதல் முறையாக பேசிய பெருமை பெற்றவர் இன்று தமிழோடு காற்றிலும் கலந்துவிட்டார் என சொல்ல வேண்டிய நேரம் இது. மகிழ்ச்சியோடு சென்று வாருங்கள் அப்பா. நீங்கள் மக்களுக்காக கனவுகளாக கண்டதையெல்லாம் உங்கள் நினைவாக நாங்கள் செயலில் மாற்றுவோம் என்பதற்கு உறுதி அளிக்கிறோம். நீங்கள் எப்போதும் சொல்வது போல நானும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விக்கிற முயற்சியில் இருப்பேன். உங்கள் ஆசைகளை நாங்கள் நிறைவேற்றுவோம். சென்று வாருங்கள் அப்பா. தமிழிசை கற்றதால் இல்லை, தமிழ் என்னை பெற்றதால் நான் பேசுகிறேன் என்பதற்காக உண்மை விளக்கமாக நீங்கள் இருந்தீர்கள். நன்றி அப்பா, மகிழ்வோடு சென்று வாருங்கள் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டிருக்காங்க.